விசிகால இருந்து நீக்கப்பட்டு வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ அதிகமாவே இருக்கு. இதை பத்தி ஆதவ் அர்ஜுனா கிட்ட கேட்கும்போது அவரும் வெளிப்படையா எதுவும் சொல்லல. சோ இப்படிப்பட்ட சூழல்ல ஆதவ் அர்ஜுனா நம்ம கட்சிக்கு வேண்டாம் அப்படின்ட்டு தளபதி கிட்ட ரெண்டு முக்கியமான நபர்கள் சொன்னதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. சோ அந்த ரெண்டு முக்கியமான நபர்கள் யாரு, ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல இணைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஆதவ் அர்ஜுனா நம்ம கட்சிக்கு வேண்டாம் அப்படின்ட்டு தளபதிக்கு நெருக்கமான ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்களாம். ஏன் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா கட்சிக்குள்ள வந்தாரு அப்படின்னா நமக்கு தான் சிக்கல். ஏற்கனவே அவர் மேல அமலாக்கத்துறை கண்ணு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் மேல மேலும் சில புகார்கள் இருக்கு. அவர் கட்சிக்குள்ள வந்தாரு அப்படின்னா நிதி ரீதியா பலமா இருந்தாலும் நிர்வாக ரீதியா நமக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு இருக்கு. நம்மளோட கட்டுப்பாடுகளை அவர் கேட்க மாட்டாரு. அவரோட வருகை கட்சிக்கே சிக்கலாகும் அப்படின்ட்டு தளபதிக்கு நெருக்கமான ரெண்டு பேர் தளபதிக்கு ஆலோசனை கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னா இப்போ தளபதிக்கு அரசியல் ஆலோசகராக இருக்க ஒருத்தரும், இன்னொருத்தர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்துல என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இப்பதான் அவர் மக்கள் மத்தியில பிரபலமாக ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் தளபதி அந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துகிட்டதுனால ஆதவ் அர்ஜுனா பக்கம் இப்ப மீடியாக்கள் திரும்பி இருக்கு. சோ தளபதி இந்த விஷயத்துல நல்லா யோசிச்சு பொறுமையா முடிவெடுத்தாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.